Hi viewers, welcome to Nandhini's Pantry. இது நம்மளோட ட்ராவலாக் சீரீஸ் பார்ட் தேர்ட்டீன். கோயில் வந்து எட்டாவது கோயில். நம்ம வந்து வந்திருக்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான திருவெண்காடு. இங்கே மூலவரோட பெயர் சுவேதாரண்யேஸ்வரர். அதாவது இந்த திருவெண்காடு, அதாவது வெள்ளை நிறத்தில் வெண்காடுங்கிற பேர் மாதிரி தான் நம்ம இவரோட மூலவர் பேரும். சுவேதானா வெள்ளை வெண்மை நிறம்னு அர்த்தம். தாரண்யா அப்படின்னா ஆரண்யா அப்படின்னா காடுன்னு அர்த்தம். அம்மனோட பேர் வந்து பிரம்ம வித்யாம்பிகை. தல விருட்சம் வடவால் கொன்றை வில்வம். அதாவது இந்த கோயிலில் வந்து எல்லாமே மூணு மூணு மூலவர், அதாவது சுவாமி சிவன் மாச்சி மூணு, அம்பாள் மூணு, தல விருட்சம் மூணு, தீர்த்தம் மூணு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. தீர்த்தம் வந்து முக்குளம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அப்புறம் வந்து ஊர் வந்து திருவெண்காடு, அதாவது திருவெண்காடுல தான் இருக்குது. மாவட்டம் மயிலாடுதுறை. இதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம் தான். காசிக்கு சமமான ஆறு தலங்களில் ஒன்றாவது திருவெண்காடு. இத்தலத்தில் உள்ள ருத்ரபாதம் மற்றும் நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவானை வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள் யாவும் நீங்கும் என்பது ப பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் ஸ்ரீ சுவேதாரண்யேஸ்வரர் திருத்தலம் அமைந்துள்ளது. யுகம் பல கண்ட கோயில் இது. நவகிரகங்களில் ஒன்றான புதன் பகவான் இங்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களும் தீர்க்கும் தலமாக இது கருதப்படுகிறது. காசியில் இருப்பது விஷ்ணு கயா. இங்கு வழிபட்டால் ஏழு தலைமுறைகளின் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ஆனால் திருவெண்காட்டில் உள்ள ருத்ரகயாவை வழிபட்டால் காசியை விட மூன்று மடங்கு, அதாவது இருபத்தோரு தலைமுறைகளின் இருபத்தோரு தலைமுறைகளின் பித்ரு சாபங்கள் நீங்கும் என்கிறார்கள். இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தல விருட்சம் எல்லாமே மூன்று. சிவனின் அறுபத்தி நாலு மூர்த்திகளில் ஒன்றான அகோர மூர்த்தியை இக்கோயிலில் மட்டுமே காணலாம்.
காசியில் உள்ள அறுபத்து நாலு ஸ்நான கட்டடங்களுக்கு இணையான மணிகர்ணிகை ஆறு இங்கு உள்ளது. புதன் பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இத்தலத்தில் உள்ள அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களில் வளர்பிறை புதன்கிழமைகளில் புதன் ஹோரையில் தலைக்கு பச்சைப்பயிறு வைத்து மூழ்கி புதனை தரிசனம் செய்ய வேண்டும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோயிலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. சொன்னால் நமக்கு நாளே டைமே பத்தாது. இந்த கோயில் நல்ல பெரிய கோயில். புனரமைப்பு வேலை இங்கேயும் நடந்துட்டு இருந்ததுனால சரியாக நான் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அந்த நாங்கள் போன நேரம் செம்ம வெயில். நான் ஓடின ஓட்டம் ஒலிம்பிக்ஸில் ஓடி இருந்தேன்னா அப்புறம் மெடலே கிடச்சிருக்கும். அவ்வளோ ஓடி தான் ஒவ்வொரு தீர்த்தத்துலேயும் நாங்கள் நாங்கள் புரோட்சணம் பண்ணியிருந்தோம். அவ்வளோ வெயில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நவகிரக பேக்கேஜில் போனதுனால இந்த கோயிலை கொஞ்சம் முழுமையாக சரியான தரிசனம் பண்ண முடியலை. தனியாக இந்த கோயிலுக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக போனீங்கன்னா எல்லாத்தையும் பொறுமையாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய கோயில். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.